அடுத்ததாக இருக்கக்கூடிய செருக்கின்மை என்பது பெரியவர்களாக இருந்தாலும் அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய பணிவு அதைவிட பெரிதாக இருக்கின்றது. அரைகுறையாக இருப்பவர்கள்தான் தலை நிமிர்த்து கொண்டு இருப்பார்கள் என்று சொல்லுகின்றார் வள்ளுவர். பணியுமாம் என்றும் பெருமை, சிறுமை அணியுமாம் தன்னை வியந்து என்று. இதே கருத்தை வந்து சிவசிந்தாமணி ஒரு பாடல்ல சொல்லும் பொழுது, நல்ல முற்றிய நெற்கதிர்கள் அப்படியே அந்த பாரம் தாங்காமல் தலை தாழ்ந்து தரையோடு தரையாக இருக்கும். உள்ளே நெல் மணியே இல்லாமல் பதராக இருக்கக்கூடியது, அது ரொம்ப தலை நிமிர்த்தி நேராக நின்று கொண்டிருக்கும் என்று சொல்லுவார் சிவசிந்தாமணியினுடைய ஆசிரியர். இப்படி ஒன்றும் இல்லாதவர்கள்தான் தலையை தூக்கி கொண்டு பணிவு இன்றி இருப்பார்கள். அந்த பணிவு என்பது பெரியவர்களிடத்திலே எந்த அளவிற்கு இருக்கின்றது என்பதை பல நிகழ்ச்சிகள் நமக்கு காட்டுகின்றன. மதர் தெரசாவுடைய வாழ்க்கையிலே ஒரு முறை பொதுநல தொண்டு செய்வதற்காக நன்கொடை திரட்டுவதற்கு வசதியானவர்களிடத்துல எல்லாம் போகின்றார். அப்போ ஒருவர் வந்து, உனக்கு வேற வேலையே இல்லையா, அயல் நாட்டில இருந்து இங்கே வந்து எங்களுடைய ஜனங்களுக்கு என்ன செய்துவிட போகின்றாய் என்று அவரை மிக மோசமாக திட்டிவிட்டு காரி உமிழ்கின்றார். அவர் உமிழ்ந்த அந்த எச்சிலை தன் கையிலே ஏந்தி கொண்டு, சரி இதை நான் வைத்துக் கொள்கின்றேன், அந்த சிரமப்படுகின்ற மக்களுக்கு உதவி செய்வதற்காக, ஏழை குழந்தைகள், முடியாத பெரியவர்கள், அதை தவிர வேற பசி, பஞ்சம், பட்டினி இப்படி உண்ண உணவில்லாமல் கஷ்டப்படக்கூடியவர்கள், அவர்களுக்கெல்லாம் ஏதாவது நீங்கள் பொருள் உதவி தாருங்கள், இப்பொழுது கொடுத்ததை நான் ஏற்றுக்கொண்டேன், அந்த மக்களுக்கு ஏதாவது கொடுங்கள் என்று கேட்கின்றார். அப்போ அந்த செல்வம் படைத்தவருக்கு அவருடைய திமிர் அடங்கி போய் கூனி குறுகி போய் விடுகின்றார். காரி உமிழ்ந்தாலும் கூட கோபம் கொள்ளாமல் இப்படி பணிவோடு கேட்கின்றாரே என்று அவரிடத்துல உடனடியாக மன்னிப்பு கேட்டு தன்னால் முடிந்த உதவியை செய்து அவரை நல்ல முறையிலே வழி அனுப்பி வைக்கின்றார் என்று மதர் தெரசாவுடைய வாழ்க்கையில ஒரு சம்பவம் சொல்லப்படுகின்றது.
அப்படி இந்த பணிவு என்பது மகான்கள் எல்லோரிடத்திலையும், அவர்கள் எந்த மதத்தை அல்லது மதத்தினுடைய எந்த பிரிவை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, அவர்களிடத்திலே இருந்திருக்கின்றது. நம்முடைய கண் முன்னாலே உலக அளவிலேயே பார்க்கின்றோம், பெரியவர்கள் ஏதாவது தவறு நடந்து விட்டது என்றால் சரி விடு, அவனுடைய அந்த துடுக்குத்தனமான வயது, அதனாலே ஏதோ அறியாமல் செய்து விட்டான், போனால் போகட்டும் என்று மன்னித்து அதை ஒதுக்கி தள்ளுகின்றார்கள். ஆனால் சிறியவர்கள் எப்படியாவது அடுத்தவர்களை மட்டம் தட்ட வேண்டும் என்பதிலேயே குறியாக இருக்கின்றார்கள். இது வந்து சரியான மனப்போக்கு அல்ல என்பதை கூறுகின்றார்கள். எனவே வஞ்சனை செய்வாரோடு இணங்க வேண்டாம்ங்கிறதுக்கு இன்னொரு விஷயமும் மெய்ப்பொருள் நாயனாருடைய வாழ்க்கையை நம்ம சொல்ல முடியும். முத்தநாதன் பல முறை படையெடுத்து வருகின்றான். நியாயமான முறையில அவனால் ஜெயித்து நாயனாரை வெற்றி கொள்ள முடியவில்லை. அப்போ மெய்த்தவ வேடமை மெய்ப்பொருள் என்று நம்பக்கூடிய அவரை அந்த நம்பிக்கை துரோகமாக வஞ்சனை செய்வதன் மூலமாக ஒரு சிவனடியார் வேடத்தை போட்டு கொண்டு வந்து உனக்கு ஒரு சிவ ஆகம நூலை உபதேசம் செய்கின்றேன், யாருமே அருகிலே இருக்கக்கூடாது என்று சொல்லி அவர் பணிந்து வணங்கும் பொழுது முதுகிலே குத்தி விடுகின்றான் முத்தநாதன். இப்போ உடனடியாக மன்னனுக்கு தெரிந்து விடுகின்றது முத்தநாதன் தான் வந்திருக்கின்றான் என்பது. அவனுடைய அந்த பொய் வேடம் கலைந்து விடுகின்றது. அப்பொழுதும் தன்னுடைய மெய் பாதுகாவலராக இருந்தவரை அழைத்து இவரை பத்திரமாக நாட்டின் எல்லை வரையிலும் கொண்டு போய் விட்டு விட்டு வர வேண்டும் என்றான். ஏனென்றால் அவன் செய்த இந்த வஞ்சனை மக்களுக்கு தீ போல உடனடியாக பரவி தெரிந்துவிடும். இவனை உருப்படியாக ஊருக்கு செல்ல விட மாட்டார்கள், கொன்று விடுவார்கள். அதனால பத்திரமாக நம் நாட்டு எல்லையை தாண்டி அவனை கொண்டு போய் விட்டு விட்டு வா என்று சொல்லுகின்றார். அவர்களெல்லாம் வாழ்க்கை வரலாறு பூர்வமாக வாழ்ந்தவர்கள்.
ஏதோ சின்ன பிள்ளைகளுக்கு கதை சொல்கிற மாதிரி ஆமை, தேள், மாடு இதெல்லாம் சொல்கிற அப்படின்னு நினைக்க வேண்டாம். உண்மையிலேயும் அப்படிப்பட்டவர்கள் நம்முடைய இந்த பாரத பூமியிலே இருந்திருக்கின்றார்கள். எனவே வஞ்சனை செய்யாமல் இருக்க நமக்கு நல்ல வாழ்வை, வளமான நிலையை ஆண்டவனே வகுத்து கொடுப்பான். அதன் பின்னாலே தற்பெருமை, செருக்குங்கிறது ஒரு வகையில அகங்காரம் என்றும் சொல்லப்படுகிறது. நான் செய்தேன், நான் செய்தேன், என்னால் மட்டும்தான் முடியும் என்று தன்னைத்தானே பெருமைப்படுத்தி பேசிக்கொள்வது, அந்த குணமும் இருக்கக்கூடாது. இறைவனிடத்துல போகும் பொழுது ஆணவம் முதலாவது அழிய வேண்டும். அதற்கு பின்னால்தான் கண்மம் மாயை என்ற இரண்டு மலங்கள், மும்மலங்கள்ல முதலாவது வரக்கூடியது ஆணவம். அந்த ஆணவம் அழிந்தால் மட்டுமே ஆண்டவனினுடைய சந்நிதிக்கு நாம் செல்ல முடியும். ஆண்டவன் நம்மை அரவணைத்து ஏற்றுக்கொள்வார். அதனால எப்பொழுதும் வஞ்சனை செய்கின்ற மனப்பான்மை இருக்கக்கூடாது. அதே போல தற்பெருமை, செருக்கு அதுவும் இருக்கக்கூடாது. இந்த இரண்டு குணங்களையும் தவிர்த்து நாம் நல்ல முறையிலே வாழ வேண்டும். அப்படி அந்த தெய்வீக குணங்களோடு வாழ்ந்தோம் என்றால் நிச்சயமாக தெய்வத்தினுடைய அருள் சந்நிதியில் நாம் இடம்பெற முடியும். எல்லாம் வல்ல எம்பெருமான் அப்படிப்பட்ட தீய குணங்களை நீக்கி பணிவையும் ஆணவம் இல்லாமல் எல்லாம் இறைவனுடைய அருளால் நடைபெற்றது, தான் ஒரு வெறும் கருவியாகத்தான் இருக்கின்றேன் என்ற கருத்தோடு நமக்கு வாழ கற்றுத்தர வேண்டும். அதன் மூலமாக நாம் ஆண்டவனை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற விண்ணப்பத்தோடு வேண்டுதலோடு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.